அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் பழத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதான் கிருணி பழ ஜூஸ். ஃபஸ்ட்டு கிருணி பழத்தை ரெண்டாக நறுக்கி உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்து சதையை மட்டும் எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். பழமும் சர்க்கரையும் போட்டு அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிக்கலாம். பால் காய்ச்சி வச்சுக்கோங்க. சர்க்கரையை மட்டும் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடுங்க. தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் அரைச்சாதான் இந்த திக்னஸ் வரும். பால் ஊற்றினா இன்னும் திக்னஸ் வரும். கெட்டி பாலாக ஊற்றணும். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா தண்ணி கலந்துக்கலாம். உங்களுக்கு எந்த பதமே கரெக்டாக இருக்கும். பால் ஊற்றி நல்லா கலக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. வெயிலுக்கு நல்லாயிருக்கும். நோன்பு வச்சுக்கிறவங்களுக்குலாம் இது நல்லாயிருக்கும். வெயில் குளு குளுன்னு இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஜூஸ் உடம்புக்கும் நல்லது. குடித்து பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ஜூஸ் பழ ஜூஸு பிடிக்குமா, இல்லை வேறு எந்த பழ ஜூஸ் பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.